என்ன பிளான் எடுத்தாலுமே சரி, எனக்கு டென் டென் டி படி எனக்கு வரக்கூடிய ரிஸ்க் பெனிஃபிட் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாவே எனக்கு டாக்ஸ் ஃப்ரீயா கிடைக்கும் சார். ஏன்னா மூணாவது விஷயம் சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு எனக்கு ஒரு இப்ப நான் ஒண்ணும் இல்லை, நான் ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்றேன்னு வைங்களேன், இது எல்லாமே ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது, காயின்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது, இது எல்லாமே எனக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் டெபாசிட்டுங்க சார். மக்கள் எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய அன்றாட தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல மட்டும்தான் பாக்குறாங்க. ஆனா லாங் டேர்ம் பினான்சியல் கோல்ஸ்க்குனா insurance is the one and only ஆப்பர்ச்சுனிட்டிங்க sir. One more over ஒண்ணும் இல்லை, இப்ப நாளைக்கு ஒரு ஃபியூச்சர்ல ஒரு ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் வேணும் அப்படின்னா வந்துட்டு இப்ப இருந்து அவர் சேவ் பண்ணணும், கரெக்டுங்களா? நாம கொடுக்கக்கூடிய எல்லா லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸும் பாருங்களேன், ஒரு பன்னெண்டு வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், அதுக்கப்புறம் தான் ரிட்டர்ன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு லாங் டேர்ம் பினான்சியல் கோல்ஸ்க்காக கொண்டு வரப்பட்டது தான் லைஃப் இன்சூரன்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தைங்க சார். அண்ட் மோர் ஓவர் ஒண்ணும் இல்லைங்க சார், சிம்பிளா ஒரு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லணும்னாங்க சார், ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடிலாங்க சார், ஆஹ் நமக்கு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா நிறைய லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் இருந்துச்சுங்க சார். ஓகேங்களா? சோ அந்த கம்பெனிஸ் எல்லாம் என்னங்க ஆச்சு அப்படின்னா கரெக்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அப்ப இருந்த கவர்மெண்ட் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா எல்லா லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸையும் ஒன்னா சேர்த்து ஒரே கம்பெனியா உருவாக்குனாங்கங்க சார். அந்த கம்பெனியோட பேரு தான் எல்ஐசி அப்படிங்கிறதுங்க சார்.
L I
ஓகேங்களா? எக்ஸாக்ட்லிங்க சார். எல்ஐசி வந்துட்டு அப்படிதான் உருவாச்சு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடி இருந்த எல்லா லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனியும் ஒரே கம்பெனியா மர்ஜ் பண்ணி அந்த கம்பெனியை கவர்மெண்டே எடுத்து ரன் பண்ண ஆரம்பிச்சாங்க எல்ஐசி அப்படிங்கக்கூடிய பேர்லங்க சார். சோ இப்படியே வந்துட்டு சில காலங்கள் போயிட்டு இருந்தது. So one of the fine morning ஒரு சம்மர் டேல வந்துட்டு நம்ம கவர்மெண்ட்டுக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு, நாளுக்கு நாள் நம்ம மக்களோட ஜனத்தொகை அப்படிங்கிறது ஏறிக்கிட்டே போகுது, கரெக்டுங்களா? அப்படிங்கும் போது இன்ஃபேக்ட் நல்லா பாத்தீங்கன்னா அந்த சினாரியோல என்கிட்ட இருக்கக்கூடிய ஜனத்தொகையில அஞ்சு பர்சன்ட் மக்கள் கூட வந்துட்டு நல்லா ப்ரொடெக்டடா இல்ல அப்படிங்கிற எண்ணம் கவர்மெண்ட்டுக்கு தோணுச்சு. ஸோ அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் மல்ஹோத்ரா கமிட்டி அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணாங்க சார். ஸோ அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இப்ப இருக்கிற சினாரியோல வந்துட்டு என்கிட்ட ஒரே ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி தான் இருக்கு, அந்த ஒரு கம்பெனி என்னோட மக்களோட மொத்த தேவைகளையும் பூர்த்தி செய்ய போதுமா அப்படிங்கறத செக் பண்ணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டாங்க. அந்த கமிட்டி ஏகப்பட்ட ரிசர்ச் ஐ மீன் ரிசர்ச் எல்லாம் நிறைய பண்ணாங்க, நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. பண்ணி ஃபைனலா ஒரு பெரிய வந்துட்டு அறிக்கையே சப்மிட் பண்ணாங்கங்க சார். ஸோ சப்மிட் பண்ணதுக்கு பிறகு அதை வெரிஃபை பண்ண கவர்மெண்ட் இம்மீடியட்டா ஒரு முடிவு எடுத்தாங்க. டூ தௌசண்ட்ல ஐஆர்டிஏ அப்படிங்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷனை நிறுவனாங்கங்க சார். அதாவது இன்சூரன்ஸ்
ரெகுலேட்டரி
டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, ஓகேங்களா? அப்படிங்கக்கூடிய ஒரு
Insurance Regulatory and Development Authority of India.
கரெக்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷனை நிறுவனாங்க. நிறுவி பிரைவேட் வந்துட்டு முன்வர வச்சாங்க சார். அதாவது பிரைவேட் கம்பெனிஸ் நிறைய லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி உருவாகணும். Because என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு எல்ஐசிங்கிற கம்பெனி என்னோட மக்களுக்கு தேவையான மொத்த இன்சூரன்ஸையும் சஃபிஷியண்டா கொடுக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சது. And more over five percent கூட ஃபுல்லா வந்துட்டு ப்ரொடெக்டடா இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சதுனால நிறைய பிரைவேட் லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி உருவாகணுங்கிறதுக்காக ஊக்குவிச்சாங்க. ஸோ அப்படி உருவாகக்கூடிய எல்லா லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸுமே லைசன்ஸ்க்காக வந்துட்டு ஐஆர்டிஐ கிட்ட தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதாவது எப்படி என்னோட எல்லா பேங்க்ஸுமே நான் ஆர்பிஐ கீழே வந்துட்டு கொண்டு வந்தனோ அதே மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நான் ஐஆர்டிஐ கீழே அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க சார். ஸோ அப்படி கொண்டு வரப்பட்டதுதான் இப்ப நம்ம கிட்ட கரண்ட் சினாரியோல கிட்டத்தட்ட twenty three private life insurance companies அப்படிங்கிறது ரைட் நோ நம்ம கிட்ட இருக்கு. அண்ட் மோர் ஓவர் எல்ஐசியும் சேர்த்துனா ஆல்மோஸ்ட் இருபத்தி நாலு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி நம்ம கிட்ட இருக்கு. ஓகேங்களாங்க சார்? இப்ப எனக்கு ஐஆர்டிஏனா எனக்கு என்ன ஐஆர்டிஏக்கு வேலை? இப்போ ஒன்னும் சிம்பிளா எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எப்படிங்க சார் ஒரு டிராபிக் போலீஸ் வந்துட்டு ஸோ இந்த டைரக்ஷன்ல இருக்கவங்க நீங்க இப்படி போகணும் அப்படி போகணும்னு சொல்லிட்டு எப்படி ஒரு டிராபிக்கை கண்ட்ரோல் பண்றாங்க? இதுவே நான் டிராபிக்கை வைலேட் பண்ணனா எனக்கு எப்படிங்க சார் பனிஷ்மெண்ட்ஸ் ஃபைன் போடுறாங்க, கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி பண்றாங்களோ சேம் அதே மாதிரி தாங்க சார். ஐஆர்டிஏ பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸுமே வந்துட்டு ரெகுலேட் பண்றதுதான் அவங்களோட வேலையே. ஒருவேளை ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் ஏதாவது மால் ப்ராக்டிஸ் பண்றாங்கனாலோ வந்துட்டு ஏதாவது வைலேட் பண்றாங்கனாலோ இமீடியட்டா ஆடிட்டிங் போவாங்க. அது இன்னும் சொல்லணும்னா நிறைய நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம் சார். சில கம்பெனிஸ் மேல வந்துட்டு ஃபைன் எல்லாம் இம்போஸ் பண்ணிருக்காங்க, கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அண்ட் மோர் ஓவர் வந்துட்டு இப்போ ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு ப்ராடக்ட்டை எடுத்தா அவங்களால இமீடியட்டா லான்ச் பண்ண முடியுமானா கிடையாதுங்க சார். உருவாகக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நாளைக்கு வந்துட்டு அப்ரூவல் கிட்ட ஐஆர்டிஏ கிட்ட தாங்க சார் போவாங்க. அவங்க போயிட்டு வந்துட்டு ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்ட்ரிண்டா ரொம்பவே எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி ஓகே இந்த ப்ராடக்ட்டை மார்க்கெட்ல லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்ரூவல் லைசன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸுமே வந்துட்டு நம்மளால ப்ராடக்ட் அப்படிங்கிறத லான்ச் பண்ண முடியும் சார். அண்ட் மோர் ஓவர் இப்போ ஒன்றும் இல்லைங்க சார். இப்ப நான் ஒரு ரோட் கான்ட்ராக்ட் எடுக்கிறேன்னு வைங்களேன், நான் ஒவ்வொரு ரோட் கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்குமே வந்துட்டு ஒரு சால்வன்சி ரேஷியோன்னு சொல்லிட்டு ஒரு எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் கட்டி தான் அந்த டெண்டரே எடுப்பாங்க, கரெக்டுங்களா? சேம் அதே மாதிரி தாங்க சார். ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு நூறு ரூபா லயபிலிட்டி, ஒரு நூறு ரூபா வந்துட்டு வெளியே கொடுக்கணும் அப்படின்னா அவங்க கிட்ட இருப்பு அப்படிங்கிறது நூத்தி ஐம்பது சதவீதம் இருக்கணும் சார். அப்படி இருக்கும் போதுதான் ஒரு நூறு ரூபா அப்படிங்கறத அவங்களால வெளியே கொடுக்க முடியும். அப்படிங்கும் போது இருக்கக்கூடிய ஒவ்வொரு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸுமே வந்துட்டு சால்வன்சிங்கிறது ஒன் பிப்டி பர்சன்ட் இருக்குமானா கிடையாது. ஒரு சில கம்பெனிஸ்க்கு வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் கூட சால்வன்சி அப்படிங்கிறது கம்பெனிஸ் வச்சிருக்காங்க. அந்த சால்வன்சி ரேஷியோங்கிறது கம்பெனி கம்பெனி மாறுபடும் சார். பட் ஆனா நான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்றதுன்னா நான் எந்த கம்பெனி வேணாலும் தைரியமா இன்வெஸ்ட் பண்ணலாம்னா ஐஆர்டிஏக்கு கீழே வரக்கூடிய அத்தனை லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிலுமே நான் தைரியமா ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது கஸ்டமர் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா ஒரு சில மக்களோட மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னா, ஓகே கவர்மெண்ட்னா நமக்கு வந்துட்டு நம்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், நம்ம லைஃப் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸ் எடுக்கலாம், பட் ஆனா பிரைவேட் அப்படின்னா நான் எடுக்க கூடாதுன்னு நினைப்பாங்க சார். ஆனா அப்படிலாம் கிடையாதுங்க சார். தாராளமா ஐஆர்டிஏ கீழே வரக்கூடிய இருபத்தி மூணு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸுமே நம்ம மக்கள் நம்பி எடுக்கலாங்க சார். இன்னும் சிம்பிளா எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, ஏஎன்பி சன்மார்னு ஒரு காலத்துல ஒரு கம்பெனி இருந்ததுங்க சார். யார் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குங்க சார்?
என்ன கம்பெனி மேடம்?
சன்மார்.
இப்போ ரிலையன்ஸ் ரிலையன்ஸா இருந்து ரிலையன்ஸ் நிப்பான் ஆயிருச்சு.
ஏஎன்பி சன்மார்னு ஒரு காலத்துல நம்ம கிட்ட ஒரு கம்பெனி இருந்து சம் ரீசன்ஸ்னால அந்த கம்பெனி ஆக்சுவலி வைண்ட் அப் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட் ஆனா அந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் என்னாச்சு, it's a IRDA கீழே ரெஜிஸ்டர் பண்ண ஒரு கம்பெனிங்கிறதுனால ரிலையன்ஸ் வந்துட்டு மர்ஜ் பண்ணாங்க. மர்ஜ் பண்ணும்போது ரிலையன்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, அந்த கஸ்டமர்ஸ் எல்லாத்தையும் நான் அப்படியே அதே சேம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸோட நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி ரிலையன்ஸ் கூட மர்ஜ் பண்ணி விட ஆரம்பிச்சாங்க. அண்ட் மோர் ஓவர் இந்த கம்பெனி நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க சார், ஐஎன்ஜி வைசியா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க சார்.
ஆமா மேடம், இப்ப கொட்டாக்கோட மெர்ஜ் ஆயிடுச்சு.
கரெக்டுங்க சார். சேம் அதே சினாரியோ தான், இதுவுமே ஐஆர்டிஏ கீழே இருந்த ஒரு ஆர்கனைசேஷன் தான். ஸோ அந்த டைம்ல ஆக்சுவலி வந்துட்டு எக்ஸைடு கீழே அது மர்ஜ் பண்ணாங்கங்க சார். ஆக்சுவலி எக்ஸைட் அப்பதான் வந்துட்டு அப்ரூவல்காக போயிருந்தாங்க. அப்ப போகும்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாம் பேக்கப் எடுக்கிறீங்களான்னு சொல்லும் போது ஸோ அவங்களுமே அக்செப்ட் பண்ணாங்கிறதுனால ஐஎன்ஜி வைசியாவை வந்துட்டு எக்ஸைட் கூட நமக்கு மர்ஜ் பண்ணாங்க. ஸோ மோர் ஓவர் எனக்கு ஐஆர்டிஏ கீழே வரக்கூடிய நான் கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணனா நாளைக்கு இந்த கம்பெனி இருக்குமா, நாளைக்கு இல்லாம போகுமா ஃபியூச்சர்ல அப்படிங்கிற பயம் தேவையில்லை. எப்படி பார்த்தாலும் அந்த கஸ்டமர்ஸை வந்துட்டு கண்டிப்பா ஐஆர்டிஏ ரெகுலேஷன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு கம்பெனிஸ் கூட மர்ஜ் பண்ணி வந்துட்டு அவங்களுக்கான கிளைம் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம தாராளமா அவங்களுக்கு கிடைக்கும் சார். கரெக்டுங்களா? அண்ட் மோர் ஓவர் இப்போ நம்ம ஒரு சில அட்வைசர்ஸ்லாம் சார், இப்போ நான் போயிட்டு சக்சஸ்ஃபுல் அட்வைசர்ஸ் அப்படின்னா நம்ம கிட்டே எத்தனை பேர் இருக்காங்க சார்? இன்ஃபேக்ட் சொல்லலாம் நம்ம கிட்டே எத்தனையோ எஸ்பிஐஸ் இருக்காங்க, சிபிஐஸ் இருக்காங்க, பார்ட்னர்ஸ் இருக்காங்க, and moreover senior partners, managing partners, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நம்ம பார்த்திருப்போம். கரெக்டுங்களா? சோ அவங்க சக்சஸ் ஆனதுக்கு என்ன சார் ரீசனா இருக்கும்?
ஹார்ட் ஒர்க், ரெகுலரா ஃபாலோ பண்றது.
கரெக்டுங்க சார். அங்க கோல்ஸ் எல்லாம் அச்சீவ்.
இன்சூரன்ஸ் செக்டாரை பத்தி அவங்க புரிதல் வந்து சிறப்பா இருக்கும்.
கரெக்டுங்க சார். வேறங்க சார்?
Knowledge madam.
சூப்பருங்க சார். நம்ம கிட்டே எத்தனையோ எம்டிஆர்டிஸ், எம்டிஆர்டி பிளஸ், சிஓடி, டிஓடிஸ் எவ்வளவு பேர் இருக்காங்கங்க சார். அதெல்லாம் என்ன காரணத்தினால அவங்க எல்லாம் வந்துட்டு சக்சஸ் ஆனாங்க?
விடாமுயற்சி.
Passion,
madam தொடர் முயற்சி,
நாலேஜ்.
consistency.
தொடர் முயற்சி.
கரெக்டுங்க சார். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னாங்க சார், நான் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா கான்பிடன்ஸ்ங்க சார். கரெக்டுங்களா? என்ன ஆனாலும் சரி நாம பாத்துக்கலாம். சோ அந்த கான்பிடன்ஸ், அந்த கான்பிடன்ஸ் எனக்கு எப்பங்க சார் கிடைக்கும்? சும்மா எல்லா மக்களும் கான்பிடன்ஸ் கிடைச்சிருமானா கிடைக்காது. எனக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருந்தா எனக்கு கான்பிடன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும் சார். என்ன ஆனாலும் சரி நான் சக்சஸ் ஆயிருவேன், என்ன ஆனாலும் சரி என் கோலை நான் அச்சீவ் பண்ணிருவேன். சோ அந்த கான்பிடன்ஸ் நம்ம மக்களுக்கு எப்பங்க சார் கிடைக்கும்?
நான் எடுத்திருக்கிற விஷயம் வந்து உண்மையாலுமே சிறப்பான விஷயங்கிறது என் உள் மனசு புரிஞ்சுக்கும் போது.
கரெக்ட். வேறங்க சார்?
நாம எடுத்திருக்கிற கம்பெனியோட வேல்யூ, நாளைக்கு வந்து இந்த கம்பெனிய பத்தி மக்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்துற அந்த அதனுடைய தன்மைகள் பூரா வந்து நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். ப்ராடக்ட் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்ப மெயின்டெயின் பண்ணணும்.
சூப்பர்.
ஜென்டிலா வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டெயின் பண்றது இருந்தா மட்டுமே, ஒரு வேள ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் கழிச்சு கூட அதே கேஸ் வரும்.
எக்ஸாக்ட்லி கரெக்டுங்க சார். எக்ஸாக்ட்லி. மொதல் விஷயம் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணும்னா எனக்கு நாலேஜ் வேணும் சார். கரெக்ட்டுங்களா?
இன்கம் இன்கம் கிடைச்சிட்டு இருந்தா நமக்கு சார்.
சப்ஜெக்டோட ஆமாங்க சார், சப்ஜெக்டோட நாலேஜ் இருந்தா மட்டும்தான் எனக்கு மொத விஷயம் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது வரும். இப்போ ஒண்ணும் இல்லைங்க சார், சிம்பிள். நான் ஒரு பைக்கை பத்தி ஒரு இன்ஜினியர் கிட்ட சொல்லுங்க அப்படின்னா, பைக்கை டிசைன் பண்ணக்கூடிய இன்ஜினியர்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கும் போது ஆப்வியஸ்லி அவர் சொல்லுவார். Because அவருக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கு. கரெக்ட்டுங்களா? அவர்கிட்ட போயிட்டு ஒரு ஆபரேஷன் நீங்க எப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அவரால சொல்ல முடியாது. சோ ஃபர்ஸ்ட் விஷயம் எனக்கு நாலேஜ் வேணுங்க சார். இந்த நாலேஜை நான் எப்படிங்க சார் டெவலப் பண்ணிக்கலாம்? எந்தெந்த வகையில என்னோட நாலேஜ் நான் டெவலப் பண்ணலாம் சார்?
மேம் மேம் ரெகுலரா நம்ம மீட்டிங் attend meeting.
அதாவது மார்னிங் ஹடில்ல வந்து எல்லாரும் வந்து உள்ள வந்தவங்க அத்தன பேருமே கேள்வி கேட்டு பழகணும். எதா இருந்தாலும் பேசணும். பேசினா மட்டுமே தான் கஸ்டமர்ட்ட நம்ம போய் சேத்த ப பேச முடியும்.
கரெக்ட்டுங்க சார். மொத விஷயம் எல்லாரும் லாகின்.
கேட்ட உடனே பதில் கேட்ட உடனே தெரியலனா கூட அந்த கேள்வி கேட்டீங்கன்னா தான் அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமா
மார்னிங் கடல்ஸ்ல ரெகுலரா அட்டன் பண்ணி கவனிக்கணும் மேடம், நாலேஜ் எடுத்துக்கணும்.
கரெக்ட். ஆமா, நான் மார்னிங் தினமும் ஜாயின் பண்ணணும். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கக்கூடிய விஷயங்கள்ல டவுட்ஸ் நிறைய கேட்கணும், எல்லாத்தையும் நான் உள்வாங்கணும். அண்ட் இது மட்டும் இல்லாம நமக்காக நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. We academy இருக்கு, we tubes இருக்கு. என்னோட நாலேஜ் கெயின் பண்றதுக்காக நம்ம ஃப்ரீயா இருக்கிற டைம்ல விடியூப்ல இருக்கக்கூடிய வீடியோஸ் நான் போட்டு பார்க்கலாம். எப்படி கொட்டேஷன்ஸ் எடுக்கிறது, ஸோ என்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு, அந்த ப்ராடக்ட்டை நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது, ஸோ எல்லா விஷயமுமே எனக்கு வந்துட்டு விடியூப்ல எல்லாம் இருக்குங்க சார். நீங்க தாராளமா இதுல எல்லாத்தையுமே நீங்க போகலாம். கரெக்ட்டுங்களா? ஸோ மோர் ஓவர் வந்துட்டு இப்ப நான் ஒரு ப்ராடக்ட் பத்தி எடுத்துக்கிட்டேன்னா அந்த ப்ராடக்ட் பத்தி எனக்கு எல்லாமே தெரியுமானா கிடையாதுங்க சார். நமக்கு தெரியாத இன்னும் பல விஷயங்கள். ஒரு சிலர் வந்துட்டு பயங்கர வந்துட்டு ஒரே ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட் மட்டும் வச்சு அதை மட்டுமே செல் பண்ணுவாங்க. அதுல எனக்கு பயங்கர நாலேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் ஆனா இன்னும் இன்டெப்தா போனீங்கன்னா அவங்களுக்கும் இன்னும் சில விஷயங்கள் தெரியாம இருக்கும் சார். இன்ஃபேக்ட் சொன்னா நம்ம கட்டுறது கல்லளவு கல்லாதது கடல் அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான். சோ நமக்கு தினம் தினம் நமக்கு நாலேஜ் அப்படிங்கிறது கெயின் பண்ணிட்டே இருக்கணும். ஓகே, நான் எனக்கு எல்லா ப்ராடக்ட்டும் தெரியும், நான் கஸ்டமர்கிட்ட போனா மேலோட்டமா நான் எல்லா ப்ராடக்ட்டும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி விடக்கூடாது. ஸோ டே பை டே அப்படிங்கிறது நம்ம நாலேஜை என்னைக்குமே நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே தாங்க சார் போகணும். சோ அதுக்கு கம்பெனி எனக்காக கொடுத்துருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் ஆக்சஸ் பண்ணணும். கரெக்டுங்களா? இப்ப எனக்கு நாலேஜ் இல்லாம எனக்கு வெறும் நாலேஜ் மட்டும் இருந்தா போதுமாங்க சார்? எனக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் வரதுக்கு எனக்கு நாலேஜ் இல்லாம இன்னும் வேற என்னென்ன எனக்கு தேவைங்க சார்?
கஸ்டமர்கிட்ட பேச போகும்போது கண்டிப்பா ப்ராஸ்பெக்ட் எடுத்துட்டு போகணும் மேடம், எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு.
கரெக்டுங்க சார். நான் சிம்பிளா அது ஒரே வார்த்தையில சொல்லணும்னா ஸ்கில்னு சொல்லலாமாங்க சார்?
என்ன மேடம்?
ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாமாங்க சார்? அதாவது எனக்கு நாலேஜ் இல்லாம ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது வேணும் சார்.
மேடம் சரியா
இப்ப எனக்கு வெறும் பிராக்டிக்கல், அதாவது எனக்கு வெறும் வந்துட்டு தியரிட்டிக்கல் நாலேஜ் இருந்தா மட்டும் பத்தாது, அதை பிராக்டிக்கலா அப்ளை பண்றதுக்கு எனக்கு பிராக்டிக்கல் நாலேஜ் வேணும். கரெக்டுங்களா?
Correct madam.
Correct. Skills எனக்கு கண்டிப்பா தேவைங்க சார். இப்போ ஒண்ணும் இல்ல, நான் ஸ்விம்மிங் பண்றது அப்படின்னா கையை கால் நம்ம இப்படி இப்படி ஆட்டுனா ஸ்விம்மிங் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாத்தாலையும் சொல்ல முடியும். பட் ஆனா தண்ணிக்குள்ள நீந்தி பார்க்கும் போதுதான் சார் ஸ்விம்மிங்னா என்ன அப்படிங்கறத என்னால கண்டுக்க முடியும். கரெக்டுங்களா? இந்த ஸ்கில்ஸ் என்னால எப்படி கெயின் பண்ண முடியும்? ஒண்ணும் இல்லைங்க சார், நம்ம ட்ரைனர் சார் பாருங்க நமக்காக போடுவாரு. ப்ராடக்ட் நாலேஜ் ஆகட்டும், என்எல்ஏ பாடசாலா, அதுலலாம் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. நான் எப்படி வந்துட்டு ஒரு ப்ராஸ்பெக்டிங் பண்றது, ஓகேங்களா, நான் எப்படி அந்த காலை வந்துட்டு ஓபன் பண்றது, நான் எப்படி கஸ்டமர் கிட்ட நான் அப்ரோச் பண்றது, அவருடைய நீடு என்னங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அண்ட் மோர் ஓவர் வந்துட்டு நான் தெரிஞ்சுக்கிட்ட அந்த விஷயங்களை வச்சு நான் அவருக்கு என்ன டைப் ஆஃப் ப்ராடக்ட் அப்படிங்கறத என்னால கொடுக்க முடியும், அண்ட் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் எப்படி நெகோசியேட் பண்றது, நெகோசியேஷன் எப்படி நான் ஹேண்டில் பண்றது, எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அதை நான் எப்படி க்ளோஷர் கொண்டு வருது. ஸோ இந்த எல்லா டெக்னிக்ஸையும் எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. இந்த எல்லா டெக்னிக்ஸும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா மட்டும் போதுமா? முடியாது. அதை நான் ப்ராக்டிக்கலா அப்ளை பண்ணணும். நான் போய் நாலு கஸ்டமரை பார்க்கணும், நாலு கஸ்டமர்கிட்ட நான் அப்ளை பண்ணி பார்க்கணும் சொன்ன விஷயங்கள்லாம். ஸோ எனக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்கும் போது தான் என்னோட ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது டெவலப் ஆகும் சார். கரெக்டுங்களா? ஆனா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு கான்ஃபிடன்ஸ் வேணும்னா மூணாவது முக்கியமான விஷயம் ஆட்டிடியூட் வேணும் சார். நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு அஞ்சு பேருக்கு பார்த்தேன், அஞ்சு பேருமே வேண்டான்ட்டாங்கன்னு உடனே ஃபெட்டப் ஆயிடுவாங்க. கூடாதுங்க சார். மெயின் திங் நம்மளோட மைண்ட் செட் தாங்க சார். மைண்ட் செட் அப்படிங்கிறது சிம்பிளா சொல்லணும்னா ஒரு மென்டல் மேக்கப் மாதிரி தான். அதாவது எல்லா விஷயங்களும் நான் பாசிட்டிவா எடுத்துக்கணும். என் கண்ணு முன்னாடி என்ன தவிர நான் பார்க்கக்கூடிய அத்தனை பர்சனுமே என்னோட கஸ்டமர்ஸ் தான். கரெக்டுங்களாங்க சார்?
Correct madam.
நான் பத்து பேரை பார்க்கிறேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா பதினோராவதா நான் அடுத்த காலை பார்க்க போகணும். என்னோட ஸ்கில்ஸையும் நாலேஜ் டெவலப் பண்ணி நான் எப்படி அந்த காலை க்ளோஷர் பண்றதை நான் பார்க்கணும். கரெக்டுங்களா? ஸோ அந்த மூணு விஷயங்கள், அதாவது நாலேஜ், ஸ்கில்ஸ் அண்ட் ஆட்டிடியூட், இந்த மூணு விஷயங்களும் இருந்ததுன்னா ஆப்வியஸ்லி நமக்கு கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சிரும் சார். கான்ஃபிடன்ஸ் எனக்கு இருந்தா போதும், என்ன தடை வந்தாலும் சரி நான் எங்கேயும் ஃபெட்டப் ஆக மாட்டேன். ஸோ என்னோட கோல் எம்டிஆர்டியா, நான் கண்டிப்பா என்ன ஆனாலும் சரி என்னோட எம்டிஆர்டி, எம்டிஆர்டி பிளஸ் சிஓடி, டிஓடிங்கிற என்னோட கோலை நான் கண்டிப்பா அச்சீவ் பண்ணுவேன் சார். கரெக்டுங்களா?
Correct madam.
ஆமாங்க சார். அண்ட் மோர் ஓவர் இப்ப நான் கஸ்டமர்கிட்ட எடுத்துட்டு போறேன்னு போங்களேன், நான் எனக்கு இந்த நாலேஜ் ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் வச்சு நான் வெறும் பிராக்டிக்கலா வெறும் லாஜிக்கா மட்டும் பேசினேன்னா என் கால் க்ளோஸ் ஆகுமாங்க சார்?
இல்ல மேடம்.
கண்டிப்பா க்ளோஸ் ஆகாதுங்க சார். அங்க முக்கியமான விஷயம் சென்டிமெண்ட் தாங்க சார். ஒண்ணும் இல்ல, இப்ப நீங்க ஒரு துணி கடைக்கு போங்களேன். இப்ப ஏதாவது ஒரு ரீசெண்டா ஃபங்க்ஷன் வருதுன்னு சொல்லிட்டு துணி கடைக்கு நீங்க துணி எடுக்க போனீங்க அப்படின்னா, இப்ப நமக்கு ட்ரெஸ் பாக்குறோம்னா எப்படிங்க சார் பண்ணுவோம்? ஓகே, நல்ல மெட்டீரியல் நல்லா இருக்கா, ஓகேவா, நல்ல கிளாத் நல்லா இருக்கா, கலர் நல்லா இருக்கா, நம்ம கடைசியா எங்க வந்து நிப்போம்? பிரைசிங்ல வந்து நிப்போம். கரெக்ட்டுங்களா? எனக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு போதும், எனக்கு ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு போதும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி எடுப்போம்.
கண்டிப்பா.
இல்ல ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு போதும், எயிட் ஹண்ட்ரடுக்கு போதும்னு சொல்லி எடுப்போம். இதுவே நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்க பாருங்களேன், அந்த ட்ரெஸ்ஸோட மெட்டீரியல் வந்துட்டு நீங்க அவ்வளோ குவாலிட்டின்னு நீங்க சொல்லிட முடியாதுங்க சார். இன்ஃபேக்ட் சொல்லணும்னா நான் நான் ஐநூறு ரூபாய்க்கு எடுத்த அந்த ட்ரெஸ்ஸுக்கு இருக்கிற அந்த மெட்டீரியல் குவாலிட்டி கூட குழந்தைங்களுக்கு எடுக்கிற அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டு இருக்காது. ரொம்ப மெலிசா இருக்கும். பட் ஆனா அதோட விலையை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி இருக்கும். கரெக்டுங்களா? ஆனா நம்மளோட குழந்தை வந்துட்டு எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, என்ன எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னா நம்ம அந்த குவாலிட்டி, கலர், மெட்டீரியல் எல்லாம் பார்ப்போங்களா? பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி உடனே நம்ம எடுத்து கொடுத்துட மாட்டோங்க சார்.
கண்டிப்பா மேடம்.
சார் உண்மையை சொல்லணும்னா அந்த இடத்துல லாஜிக்கான விஷயங்கள் பார்க்க மாட்டோம். லாஜிக்கா பாத்தீங்கன்னா மெட்டீரியல்லாம் அந்த அளவுக்கு ஒண்ணும் இருக்காது. சோ அந்த அளவுக்கு அட்ராக்டிவா இருக்காது. பட் ஆனா ஒரு விஷயம் சென்டிமெண்ட், என் குழந்தைக்கு பிடிச்சிருக்காது, எவ்வளவா இருந்தாலும் சரி நான் எடுத்து கொடுத்துருவேன். சோ சென்டிமெண்ட் தாங்க சார் முக்கியம். இன்னும் நான் உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒண்ணும் இல்லைங்க சார். இப்போ ஒரு கஸ்டமர் ஒருத்தர் வந்துட்டு இப்ப ஒரு வாடகை வீடு பார்க்க போறாருன்னு வைங்களேன். போறாரு, வீடெல்லாம் சுத்தி பாக்குறாரு. அந்த வீடெல்லாம் நல்லா சூப்பரா வடிவமைப்போட நல்லா அழகா இருக்கு. அந்த வீடை பார்த்தோன்னு எனக்கு பயங்கரமா பிடிச்சிருச்சு. அந்த ஹவுஸ் ஓனர் கிட்ட போய் சொல்றாரு, சரி ஓகேங்க சார், நான் நாளைக்கே வந்துட்டு என்னோட மனைவி கிட்ட இதை சொல்லி என் மனைவியும் கூட்டிட்டு வந்து நாளைக்கே நான் உங்களுக்கு அட்வான்ஸ் எல்லாம் நான் கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? ஓகே, நான் இத்தனை டைமுக்கு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்த நாள் ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில பத்து மணிக்கு சரி நம்ம சொன்னவர் வந்துட்டு வருவாரு, அட்வான்ஸ் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அந்த ஹவுஸ் ஓனரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடுறாரு, நான் ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர் சொல்றாரு. சரி ஓகே அவரும் வந்துருவாருன்னு சொல்லிட்டு இந்த ஹவுஸ் ஓனரும் வெயிட் பண்றாரு. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது, ஆள் வரல. திரும்பவும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டா அவருக்கு ரிங் போகுது, எடுக்கலைங்க சார். ஓகேங்களா? ஐயோ என்ன ரிங் போகுது எடுக்கலைன்னு சொல்லிட்டு திரும்பவும் ட்ரை பண்றாரு. போன் ஸ்விட்ச் ஆஃபே ஆயிருது. அவருக்கு அந்த நிமிஷம் வந்துட்டு ஐயோ ஒருவேளை வர வழியில அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சோ, என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி பதறாரு. திரும்பவும் விட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ட்ரை பண்றாரு, போன் ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கு, எடுக்கவே இல்லைங்க சார். ஓகேங்களா? ஒரு மூணு நாள் விட்டுட்டாருங்க சார். ஓகேங்களா? திரும்ப இன்னொரு வாட்டி நம்ம ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி அவரு ட்ரை பண்ணி பாக்குறாருங்க சார் அந்த கஸ்டமருக்கு. இந்த டைம் அவர் கால் எடுக்கிறாரு. எடுத்தோடனே அந்த ஹவுஸ் ஓனர் கேக்குறாரு, ஏன்பா எனக்கு வந்து நீ வந்துட்டு அட்வான்ஸ் பணம் கொடுக்குறேன்னு சொன்ன, சரி நீ வரேன்னு சொன்ன ஹாஃப் அன் ஹவர்லன்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணேன், திரும்ப உனக்கு கூப்பிட்டேன், நீ வர எடுக்கல, உனக்கு ஏதாவது ஆயிடுச்சா, ஏதாவது பிரச்சனையா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அக்கறையா கேக்குறாரு, ஏன் வரலன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த கஸ்டமர் சொல்றாருங்க சார், நானும் சார் என் ஒய்ஃப் எல்லாம் கூட்டிக்கிட்டு அவங்களுக்கும் நான் அந்த வீட்டை பத்தி எல்லாம் சொன்னேன், அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது சார், அட்வான்ஸ் கொடுத்துடலாம்னு சொல்லி தான் நானும் என் ஒய்ஃபும் கிளம்பணும். கிளம்பி சரி அமௌண்ட் வந்துட்டு நம்ம ஏடிஎம்ல போய் வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஏடிஎம்க்கு போனோம். போன இடத்துல வந்துட்டு நாங்க கார்டு போட்டோங்க சார். கார்டு போட்டு அந்த மெஷின்லயே அது வந்துட்டு லாக் ஆயிடுச்சுங்க சார். பணமும் உள்ள வரல, கார்டையும் வெளியே எடுக்க முடியல, லாக் ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தோன்னா என் ஒய்ஃப் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்கங்க சார், ஆஹ் இல்ல இல்ல நம்ம வந்துட்டு பணம் கொடுக்கும் போது எடுக்கும் போதே பயங்கர தடங்களா இருக்குது அப்படிங்கறதுனால வேண்டாம், சரி வராது, இந்த வீடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். இந்த விஷயத்துல நீங்க சிம்பிளா சொல்லணும்னா ஒரு விஷயம் சார், அவங்க சென்டிமெண்டலா யோசிக்கிறாங்க. நீங்க லாஜிக்கா பாத்தீங்கன்னா உண்மையான பிரச்சனை அந்த மெஷின்ல தான் இருக்கு, கரெக்டுங்களா? ஸோ மெஷின்ல சம்திங் ஏதோ ஒரு விஷயம். ஸோ அதனாலதான் என்னோட கார்டுங்கிறது ஸ்டக் ஆச்சு, பணம் கிடைக்காம போச்சு. சென்டிமெண்டலா பாக்கணும்னா இந்த இடத்துல ஒரு விஷயம் இல்லை. பட் ஆனா நம்ம ஒரு விஷயத்தை நம்ம லாஜிக்கா கொண்டு போறதை விட சென்டிமெண்டலா மட்டும்தாங்க சார் என்னால பண்ண முடியும். அதே மாதிரிதான் லைஃப் இன்சூரன்ஸ்ங்கிறது. நான் ஒரு ப்ராடக்ட்டை வந்துட்டு லாஜிக்கா வந்துட்டு சொல்லணும்னா எனக்கு ப்ராடக்ட் நாலேஜ் இருக்கு, நல்லா இருக்கு, ஸ்கில்ஸ் இருக்கு, இதை நான் லாஜிக்கா இந்த ப்ராடக்ட்ல இப்படி இருக்கு, இப்ப ரிஸ்க் பண்ணா இப்படி கிடைக்கும் அப்படி கிடைக்கும் நான் சொன்னேன்னா எனக்கு கண்டிப்பா அந்த ப்ராடக்ட் சென்டிமெண்டலா எடுத்து போனா மட்டும்தான் எனக்கு வந்துட்டு ஒரு செல் பண்ண முடியும், கண்டிப்பா செல் பண்ண முடியும். லாஜிக்கா எடுத்துட்டு போனா என்னோட பீப்புளை கன்வின்ஸ் மட்டும் தான் பண்ண முடியும். ஆனா அந்த ப்ராடக்ட்டை நான் க்ளோஷர் கொண்டு போகணும் அப்படின்னா, அந்த ப்ராடக்ட்டை நான் வாங்க வைக்கணும் அப்படின்னா சென்டிமெண்டலா என்னால எடுத்துட்டு போனா மட்டும்தான் என்னால ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ங்கிறத விற்க அப்படின்னா. நான் விற்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே இன்டான்ஜிபிள் அசட்டுங்க சார். என்னால வந்துட்டு கண்ணால பார்த்து தொட்டு உணர்ந்து இது இப்படிதான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி நான் விற்கக்கூடிய ப்ராடக்ட் கிடையாது. நான் விற்கக்கூடியது எல்லாம் என்னால கண்ணால பார்க்க முடியாத, என்னால தொட்டு உணர முடியாத ஒரு ப்ராடக்டா நான் வித்துட்டு இருக்கேன், கரெக்டுங்களா? இன்னும் சொல்லணும்னா இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் ஜாப்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? சோ அந்த வகையில லிஸ்ட் பண்ணப்பட்டதுதான் லைஃப் இன்சூரன்ஸ் செல் பண்ணக்கூடிய ஒவ்வொரு அட்வைசர்ஸ். அதாவது சிம்பிளா சொல்ல இன்சூரன்ஸ் செல் பண்ணக்கூடிய அட்வைசர்ஸ் எல்லாருமே அந்த கேட்டகரியில வரக்கூடிய பர்சன்ஸ் தான் சார். Because அவங்க செல் பண்ணக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே இன்டான்ஜிபிள் அசட்டுங்க சார்.
கண்டிப்பா மேடம்.
ஒத்துக்கிறீங்களாங்க சார் எல்லாருமே?
கண்டிப்பா மேடம்.
ஆமா சார். மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நடந்த செஷன்ஸ் நான் சொன்னதுல ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு எல்லாத்துக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
Yes madam. Yes madam.
ஏதோ ஒரு பாயிண்ட்ஸ் வந்துட்டு எல்லாத்துக்கும் கண்டிப்பா வேல்யூபிளா கிடைச்சிருக்காங்க சார்.
என்ன madam?
Yes ma'am. Yes ma'am. Yes ma'am. Super ma'am.
கரெக்டுங்க sir. So
Yes madam. Yes madam.
செஷனை வந்துட்டு எல்லாருக்கும் ஏதோ ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. சோ எல்லாருமே இன்னைக்கு மோஸ்ட்லி மத்த செஷனை கம்பேர் பண்றதை விட இன்னைக்கு எல்லாருமே இன்டராக்டிவா இருந்தீங்க, ஒத்துக்கிறீங்களாங்க சார்?
Yes ma'am.
கண்டிப்பா madam.
Yes ma'am.
Yes madam.
இதே மாதிரி எல்லா செஷன்ஸ்லயும் ஜென்ரலா பேசுறது இல்லாம நம்ம ப்ராடக்ட் பத்தி பேசும்போதும் சரி, இதே மாதிரி நம்ம மக்கள் எல்லாருமே இன்டராக்டிவா இருக்கணும். மோர் ஓவர் இன்னைக்கு எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்த கத்துக்கிட்டீங்க, அந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா போய் நீங்க அப்ளை பண்ணணும். மோர் ஓவர் நம்ம கம்பெனி கொடுத்துருக்கக்கூடிய டிஜிட்டல் டூல்ஸ் ஆகட்டும், எல்லா டூல்ஸையும் தயவு செஞ்சு நீங்க அக்சஸ் பண்ணி பாருங்க. அண்ட் மோர் ஓவர் கண்டக்ட் பண்ணக்கூடிய மீட்டிங்ஸ்ல எல்லாருமே வந்துட்டு ஜாயின் பண்ணுங்க. அண்ட் முக்கியமா சித்தியில வந்துட்டு மார்னிங் ஹடல் எல்லாருமே மோஸ்ட் ப்ராபப்ளி நீங்க அட்டன் பண்ணுங்க sir. So happy selling. So next செஷன்ல நம்ம திரும்ப மீட் பண்ணலாம் சார்.
Okay madam. வாரத்துல ஒரு நாள் இந்த மாதிரி இப்ப ஜென்ரலா பேசினா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேடம்.
சூப்பரா இருந்தது.
கண்டிப்பாங்க sir.
Ma'am, yes ma'am. Weekly once.
இதே மாதிரி.